திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு வார காலமாக பெய்த தொடர் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை அமைச்சர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காவேரி டெல்டா பாசன மாவட்டங்களின் கடைமடை பாசன மாவட்டமான திருவாரூரில் கடந்த ஒரு வார காலமாக பெய்த தொடர் மழை காரணமாக 69,213 ஹெக்டேர் பரப்பளவில் சம்பா நெற்பயிர்கள் நீரால் சூழப்பட்டன. இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா ஆணைக்கிணங்க பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை அமைச்சர் திரு ஆர். காமராஜ், மாவட்ட ஆட்சியர் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகளுடன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இதுவரை பயிர் பாதிப்பு என்று சொல்கிற பொழுது 50% பாதிப்பு இருந்தால்தான் அவர்களுக்கு நிவாரணம் என்கிற நிலையை மாற்றி 33%, அதாவது 1/3 பாதித்தாலே பயிருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என மாண்புமிகு அம்மா அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நீரால் சூழப்பட்ட பகுதி என கண்டறியப்பட்டது. நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் இதுவரை 69,213 ஹெக்டேர் கண்டறியப்பட்டிருக்கிறது. வேளாண்மைத்துறை அதிகாரிகள் அலுவலர்களால் இவைகளெல்லாம் உரிய நடவடிக்கைகளுக்கு ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது.
மேலும் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற அமைச்சர் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு முதலமைச்சர் அறிவித்தபடி நிவாரண உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து கால்நடை மருத்துவ முகாம் நடைபெற்று வருவதை பார்வையிட்டு மழையால் தொற்று நோய் பரவாமல் இருப்பதற்கான தடுப்பு மருந்துகளையும் அமைச்சர் திரு ஆர். காமராஜ் வழங்கினார்.